Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோல இருந்து ரொம்பவே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா 65 ருபீஸ்க்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 7 டேஸ் வெரைட்டிஸும் இதுலேயே வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். 7 டேஸ் மட்டும் 75 ருபீஸ் வரும். மற்றது எல்லாமே சேம் வந்து ரேட் 65 ரூபாய் மட்டும் தான் வரும். அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக மட்டும்தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரு 20 பேருக்கு வந்து காம்போ மட்டும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு ஒரு செட்டில் வந்து 20 20 இருக்குது. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரிகான்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த வெரைட்டிஸு. நிறைய பேர் அதிகமாக வாங்கின வெரைட்டிஸும் இது சொல்லலாம். இது வந்து கிரிக்கிரி ஆரஞ்சில் பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பூக்கிறது கூடிய வெரைட்டிஸ் தான். நல்ல பிளான்ட்டு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்திருக்கோம். ஹெல்த்தியான பிளான்ட்டு, நல்ல ஸ்டெம் வந்து திக்னஸாக இருக்கிற வெரைட்டிஸ் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து காஷ்மீரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. காஷ்மீரில் வந்து இருக்கிறதே ஒரே கலர் மட்டும்தான். அதாவது ரெட்டு ஒரு சில டைமில் வந்து ரெட்டாக மாறும், ஒரு சில டைமில் வந்து பிங்காக மாறும். இருக்கிறது சேம் இதே கலர் தான். இதுவும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லா கிளைமேட்டுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகும். எப்பயுமே ஆல் டைம் சீசன் பூ பூத்துட்டே இருக்கும். ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து மெனக்கட்டு நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்து மழை காலத்தில் ஸ்ப்ரே பண்ணி எல்லாமே கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக நார்மலாக நம்ம வீட்டு கார்டன்லேருந்து என்ன ஃபெர்டிலைசர் வச்சுருக்கோங்களோ அதுக்கு வந்து கொடுத்தாவே போதுமானது. பிளான்ட்டு நல்லாவே வந்து க்ரோத் ஆகுங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது ஒரே பிளான்ட்ல பட்டன் டைப்பில் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மர் சினோ பிங்க்கு பிளான்ட்டை சூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா எப்பயுமே வந்து பூ பூத்துட்டே இருக்கும். டிஏபி மட்டும் போதுமானது, இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. டிஏபி மட்டும் கொடுத்துட்டு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஃப்ளவர்ஸ் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இப்போவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து பட்டு இருக்குன்றது. அதுக்கப்புறமா பார்க்கறது வந்து க்ரீன் ரோஸ். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து க்ரீனு பார்க்கறதுக்கு வந்து ஒரு டேபிள் ரோஸ் மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ் வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். நல்லா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து வீட்டுக்கு வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம டெக்கரேஷன் கூட வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளான்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்டருக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பிளான்ட் அப்படின்றது கூட நம்ம வந்து சொல்லலாங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பிரிட்டிஷ் குயின் ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் வந்து வந்த பிளான்ட் தான். நல்ல ஃப்ரேக்ரன்ஸான இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதுவும் 5 kg பேக்கில் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆஃபர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ் தான். லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அதிகமாக பிளான்ட் வந்து ஸ்டாக் இல்லை, லிமிட்டடாக இருக்குது. உங்களுக்கு நீடு இருந்தால் பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். பிளான்ட்டு இந்த அளவுக்கு வந்து ஹைட்டு ஹெல்த்தி எல்லாமே இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து 7 டேஸ் எல்லோ. ரொம்ப பேருக்கு வந்து விருப்பப்பட்டு வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 7 டேஸ் எல்லோ. இது வந்து 75 ருபீஸ்க்கு வந்து நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் எல்லாமே நம்ம காட்டலாம். வீடியோவில் வந்து காட்டிட்டு ரொம்ப சின்ன பிளான்ட்டாக நம்மளாம் அனுப்புறது கிடையாது. நல்ல பெரிய பிளான்ட்டாகவே நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நியூவாக ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். நல்ல டபுள் டிலைட் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கோ சேம் அதே ஃப்ரேக்ரன்ஸ் தான். ஒயிட் கலர் நல்ல பெரிய சைஸ் வந்து மீடியம் வந்து கப் ஷேப்பில் சிங்கிள் பெட்டல் வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தாங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரீல்ஸில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்த வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் டைப் வந்து கிரிக்கிரி வந்து பிங்க் கலர் சொல்லலாம். முள் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ஃப்ளவர்ஸும் ரொம்ப அதிகமாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வெரைட்டிஸும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்க்குறது 7 days sandal with pink colour. இதுவும் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. பிளான்ட்டு நல்லா 5 kg பேக்கில் ஹெல்த்தியான பிளான்ட்டு தான் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ரொம்ப வந்து வீடியோ வந்து ஹைட்டில் எடுத்தனால ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க. ஹைட்டான ஹெல்த்தியான பிளான்ட்டை மட்டும்தான் ரீஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா பலூன் ரோஸ்ன்னு கூட சொல்லலாம். இதுவும் நல்லா ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். ஒன் டே மட்டும்தான் ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கொட்டிடுங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து டமாஸ்க் ரோஸு. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாட்டு பண்ணி டார்க் பிங்க். அந்த பிளான்ட்டோட கண்டிஷன் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா நம்மளோட நர்சரியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆஃபர்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். Thank you.